கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நினைவெல்லாம் அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு இடைப்பட போகிறார். நிச்சயமாக இது நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பிரியமானவர்களே, வீடியோவில் என்ன வருதோ என்ன வரலையோ முழுவதும் பாருங்கள். வீடியோ ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீங்கள் வந்து வேதத்தை இது வேதம் சத்தியத்தினுடைய பாகம் ஒன்று ரெண்டுன்னு போட்டிருப்பேன் இல்லையா, அதையும் சரி இதுவும் சரி. இது வந்து உலகத்து காரியங்கள் இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கு. இது தேவனுடைய சத்தியம். அதை ஸ்கிப் பண்ணால் நம்மளுடைய ஆசீர்வாதம் ஸ்கிப் ஆயிரும். <laughs> அல்லேலூயா, பயப்படாதீங்க. இப்போது நினைவெல்லாம் நினைவெல்லாம் என்ன? ஒரு சிலருக்கு நினைவெல்லாம் கணவனுக்கு மனைவியை பற்றி இருக்கும். காதலன் காதலின்னா நினைவெல்லாம் காதலன் பற்றி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நினைவெல்லாம் என்ன இருக்கும்? சாப்பாடை பற்றி இருக்கும். இப்போ ஊருக்கு போகிறோம், நாளைக்கு வந்து ஒரு டூர் போகிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பையனுக்கு நினைவெல்லாம் எதை பற்றி இருக்கும்? என்னென்ன எடுத்து வைக்கணும், எப்படி என்ன எடுத்து போகணும், நாளைக்கு போகணுமே, அந்த சந்தோஷமாக நினைவெல்லாம் நம்ம போய் அதை பார்க்க போகிறோம் இதை பார்க்க போகிறோம், அதுலேயே தான் அவன் நினைவெல்லாம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துருக்கோம். நம்ம நினைவெல்லாம் எப்படா அந்த தாலி கட்டு முடிவாங்க, எப்படா பந்தி முதல்ல வைப்பாங்க, நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகணுமே, வீட்டுக்கு சீக்கிரம் போகணுமே, நம்ம நினைவெல்லாம் அதில் இருக்கும். அல்லேலூயா. நம் நினைவுகள் எப்படி இருக்கின்றது? ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இது பிரியமானவர்களே, நாம் எதை நாம் நினைக்க வேண்டும்? ஆண்டவர் சொல்றாரு, ஆதியாகமத்திலேயே ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் நினைவுகள் எல்லாம் பொல்லாததா இருக்கிறது. ஆதியாகமத்துல ஆறாவது அதிகாரத்திலே சொல்லிடுறாரு. அதனாலதான் ஜனங்களை என்ன பண்ணாருன்னா, நோவா கால நோவாவை நோவாவிட்ட சொல்லி நாற்பது நாள் அவனோட காலத்துல மழையை கொண்டு வந்து அவர் ஜனங்களை அழித்தார். ஏன்னா ஜனங்களின் நினைவுகள் பொல்லாததா இருக்கிறது. நீதிமான் நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனா துன்மார்க்கனுடைய நினைவுகள் பொல்லாதவைகள். இந்த ஜனங்கள், அவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் சிறு வயது முதலே பொல்லாத நினைவுகள் உள்ளவங்களா இருக்கிறாங்களாம். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் நினைவுகள் வேறு, என் நினைவுகள் வேறு. உன் நினைவுகளை காட்டிலும் என் நினைவுகள் எப்படி இருக்கா? வானத்துக்கும் பூமிக்கும் எத்தனை தூரமோ அத்தனை உயர்ந்ததா இருக்கிறது. நம்ம நினைப்போம், நமக்கு ஒரு படிச்சு முடிச்ச உடனே நம்ம பிள்ளைக்கு ஒரு ஐம்பதாயிரத்துல வேலை கிடைக்குமா, இல்லை அவங்கவுங்க தகுதிக்கு தக்கன பத்தாயிரத்துல கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் நினைவு அது அல்ல. உங்களை குறித்து தேவனுடைய சித்தம் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஆனா தேவனுடைய நினைவு வேறையா இருக்கும். ஆனா நம்ம அது தெரியாம நம்ம என்ன செய்வோம், வேற பாதையில போய்கிட்டு இருப்போம். கர்த்தருடைய நினைவுகள் தேவனை பரிசுத்த வார்த்தை நாம் நினைவு கூற வேண்டும். நினைவு கூறி அதை நாம் கொண்டாட வேண்டுமா? சங்கீதத்தில் எழுதியிருக்கு, கர்த்தருடைய பரிசுத்தத்தை நாம் நினைவு கூறுதல் வேண்டும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். இப்ப நம்ம பிறந்த நாளை என்ன பண்றோம்? நினைவு கூறி தான் கொண்டாடுறோம். நம்ம பிறந்ததை நினைச்சு பர்த்டே கொண்டாடுறோம். திருமண நாளை நினைச்சு திருமண நாளை நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அவங்கவுங்க வெட்டிங் டேயை கரெக்டாக மறக்காம நினைச்சு அடுத்த வருஷம் அதை ஒவ்வொரு நாளும் கொண்டாடுவாங்க. அது மாதிரி பிள்ளைங்க பிறந்ததை பிறந்த நாள்னு சொல்லி மறக்காம அதை நினைவில் வைத்து கொண்டாடுறாங்க, நினைச்சு கொண்டாடுறோம். இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்த நாம், ரட்சிக்கப்பட்ட நாம் அதை நினைவு கூறியிருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் அதை நாம் நினைவு கூற வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு முறை நாளும் நாம் அதை நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதுதான் தேவனை துதிக்கிறது. ஹல்லேலூயா. அவர் நமக்காய் ஜீவனை கொடுத்தார். அவர் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாய் அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். நமக்காய் அடிகள் பட்டார், காயங்கள் பட்டார், கசையடி தாங்கினார், முள்முடி சூடினார். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் நினைக்கிறோமா? அப்படி நினைக்கிறவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. அதை மறந்து நினைவு கூறாம போற. ஆண்டவர் என்ன சொன்னாரு? அப்பத்தை அப்பத்தை பிட்டு திராட்சை ரசத்தை கொடுத்துட்டு என் மரணத்தை குறிக்கும்படியாய் இதை நீங்கள் நினைவு கூறுங்கள். அவரே நம்மளை நினைக்க சொல்லி இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம எதை நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில? பெரிய பெரிய இன்னைக்கு பெரிய வீடு கட்டிட மாட்டோமா? நம்ம பிசினஸ்ல இவ்வளோ தூரம் நம்ம வசந்து போயிட மாட்டோமா? என் பிள்ளைங்களை இப்படி நம்ம படிக்க வச்சு பெரிய கோட்டை கட்டிட மாட்டோமா? எல் நம் நினைவுகள் எல்லாம் எப்படி இருக்கு? அதான் ஆண்டவர் சொல்றார், உன் நினைவுகளை காட்டிலும் என் நினைவுகள் வானத்துக்கும் பூமிக்கும் எத்தனை தூரமோ. அவ்வளவு டிஃப்ரெண்டா தான் இருக்கு. அவர் நினைக்கிறது வேற, நம்ம நினைக்கிறது வேற. இதெல்லாம் நம்ம நினைக்கிறோமா பிரியமானவர்களே? எனக்காக தான் என் தேவன் கசையடிப்பட்டார், எனக்காக தான் அவர் வந்து மரித்தார், எனக்காக தான் உயிர் தெழுந்தார். அதை நினைக்கிறோமா? நாம் நினைக்க வேண்டும். நினைக்கிறவங்க தேவனை நெருங்குவாங்க. அவர் நினைக்க சொல்லி சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்தலை பரிசுத்தத்தை குறித்து நாம் நினைக்க வேண்டும். அவருடைய சத்தியங்களை நாம் நினைக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நாம் நினைக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நினைச்சு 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 பார்க்கணும். அவர் வாக்குத்தத்தங்களை நம்ம சொல்லி சொல்லி நினைவுல கொண்டு வரணும். அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளை, கற்பனைகளை, நியாய பிரமாணங்களை நாம் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும்.
அவர் சொல்றார், உங்க இருதயத்துல வையுங்க, எழுதுங்க. இருதயத்துல இருந்தாதான் நினைக்க முடியும் இல்லையா? ஒரு யார் மேல நமக்கு ரொம்ப அன்பு இருக்கோ அவங்கள தான் நினைப்போம், அன்பு இல்லாதவங்கள நினைக்க மாட்டோம். அதுபோல நம் இருதயத்தில் தேவனுடைய இருதயமாகிய பலகைகளில் எழுது, சதையாகிய பலகைகளில் என் கற்பனைகளை கட்டளைகளை எழுதுன்றாரு. என் வார்த்தைகளை எழுது. அதை எழுதுனா அதை நினைப்போம், இல்லைன்னா மறந்துடுவோம். நீ என் வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்னு சொல்றாரு ஆண்டவர். அப்ப நம்ம வேதத்தை நினைக்கணும், மறக்கக்கூடாது. அவருடைய சத்தியத்தை நினைக்கணும். அவர் நமக்காய் இந்த பூமிக்கு வந்ததை நினைக்கணும், ஒவ்வொரு நாளும் நினைக்கணும். ஒரு பாஸ்டர் ஒருத்தர் சொன்னாரு, பாடல்கள் எழுதுறாங்கல்ல தேவனை குறித்து பாடல்கள். அப்போ நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்து பாடல்களை எல்லாம் நீங்க பாருங்களேன், எல்லா பாடல்களுமே தேவனுடைய அந்த அர்ப்பணிப்பை தான் பாடல்களா எழுதியிருப்பாங்க. நிறைய பாடல்கள் அவர் தன்னை ஒப்பு கொடுத்தது, அந்த பாவத்துக்காய் அவர் வந்ததுன்னு, நான் பாவங்கள் என்னுடைய பாவத்துக்காய் நீங்க வந்தீங்கன்னு பொதுவாக அந்த ரட்சிப்பை குறித்து அவருடைய அந்த இதை குறித்து தான் நிறைய எழுதியிருப்பாங்க. ஆனா அப்படித்தான் எழுதணுமா, அதுதான் பாட்டான். அந்த பாவத்தை குறித்து எழுதணும். தேவனுடைய அந்த அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம்ல, அதை நினைவு கூற வேண்டும், கொண்டாட வேண்டும். நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளை நம்ம நினைவுல வச்சிருக்கோமா? நிறைய பாஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, நீங்க எந்த வருஷம் ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம் பிரியமானவர்களே, நான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு முன்னால தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல டிசம்பர் மாதம் மாதத்துல நான் ரட்சிக்கப்பட்டு நான் அந்த கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். அதுக்காக வந்து அதை ஒவ்வொரு வருடத்தையும் அதை வந்து நம்ம நினைவு கூறி நம்ம கொண்டாடணும். அப்படி அந்த பாஸ்டர்ஸ்களை போல நான் நினைவு கூறலை. அந்த டேட்டை பிறந்த நாள் கொண்டாடுறது போல நான் கொண்டாடலை. ஆனா ஒவ்வொரு பாஸ்டர்ஸும் அந்த மாதிரி சிலர் அந்த மாதிரி அந்த டே நம்ம மறுபடியும் பிறந்தோம்ல, அப்ப அதை பிறந்த நாளா ஒருத்தர் சொல்லுவாரு. ஒரு வயசானவர் வந்திருந்தாரு, யாரு இவருன்னு தான் நினைக்கிறேன், மோகன் சிலாசரஸ்ன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை பேசும்போது சொன்னார், எனக்கு வயசு இத்தனை ஆகுதுன்னு. அந்நேரம் எல்லாரும் பார்த்தாங்க. அப்பா சொன்னார், நான் ரட்சிக்கப்பட்ட நாளை தான் நான் சொல்றேன் அப்படின்ட்டு, அந்த நாள்ல இருந்துன்னு சொன்னார். எத்தனை வல்லமையான தேவன், தேவ மனுஷன். ஹல்லேலூயா. அப்போ நம்ம பர்த்டே எப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ, ஆண்டவரால் என்றைக்கு நம்ம தொடப்பட்டோமோ, என்னைக்கு நம்ம மறுபடியும் பிறக்கப்பட்டோமோ, அந்த நாளை நாம் நினைவு கூறி இனிமேல் நம்ம பர்த்டே கொண்டாடலாம். ஒன்றாவது வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம் நான் மறுபடியும் பிறந்து அப்படின்னு சொல்லி அதை நினைவு கூறி நாம் கொண்டாடணும்.
நினைவெல்லாம் நமக்கு என்ன இருக்கணும்? தேவனுடைய வார்த்தைகள் தான் நிறைஞ்சிருக்கணும், ஆண்டவருடைய சத்தியம் தான் நிறைஞ்சிருக்கணும். இதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்காதீங்க, நடக்கும். அதுதான் தேவன் மீது உள்ள அன்பு. ஒருவன் அவர் மீது அன்பா இருந்தால் அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறான். கற்பனைகள் நினைவில் இருந்தால் தானே கை கொள்ள முடியும். மறந்துட்டோம்னா எப்படி கை கொள்ள முடியும்? அது நம் நினைவில் இருக்க வேண்டும். நினைவில் மறந்துட்டனே அப்படிம்பாங்க சிலர். வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தவங்க ஒருத்தர் மீட் பண்ணும்போது, அன்னைக்கு நான் உங்களோட பேசிட்டு போனேனே, எனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னா, இல்லையே அப்படிம்பாங்க. ஏன்னா நினைவில் அவங்க வச்சுக்கல. ஆம் பிரியமானவர்களே, நம் நினைவெல்லாம் நம் தேவனுடைய வார்த்தைகள், சத்தியம், கற்பனைகள், கட்டளைகள், அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன்னா அவர் நம்ம மேல அன்பு வைத்ததுனால தானே இந்த பூமிக்கு வந்தார். அவர் நம்ம மேல அன்பு வைத்ததுனால தானே நமக்காய் மரித்தார். அவர் மேல் அன்பு வைத்ததுனால தான் ஜீவனையே கொடுத்தார். அது மட்டும் இல்லை, மீண்டும் உயிர் தெழுதார். அதோட அவர் போயிடல. ஹல்லேலூயா. அவர் நம்ம மேல அன்பு வைத்ததுனால தான் உயிர்த்தெழுதார். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை அதை நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம் நினைவெல்லாம் இனிமேல் எது இருக்கும்? ஆண்டவருடைய வார்த்தைகள், அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அவர் நமக்காய் மரித்தான்ற அந்த சிந்தனை தான் இனிமேல் நம் உள்ளங்களில் நினைவெல்லாம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நிச்சயமா நம்ம ஆண்டவரோட பிள்ளையாய் அவருக்காய் ஓடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.